சங்கீதம் முப்பத்தேழாம் அதிகாரம் அதோடைய அஞ்சாவது வசனத்தை வாசிப்போம். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஒவ்வொருவரும் நமக்குண்டான காரியங்களையும் நமக்குண்டான வேலைகளையும், அல்லது ஒருவேளை உங்களுடைய திருமண காரியமோ அல்லது மற்ற விஷயங்களோ, வேலை காரியமோ, வேலை விஷயத்திலும் வேலை கிடைக்க வேண்டிய காரியத்திலும் நீங்கள் எல்லாவற்றிலும் கர்த்தரிடம் ஒப்பு கொடுக்கும்போது, ஒப்புவிக்கும் பொழுது, ஒப்பு கொடுத்து அவர் மேல் விசுவாசம் வைக்கும் பொழுது, நம்பி அவரை நம்பும் பொழுது, அவரை சார்ந்து வாழும் பொழுது, அவரே காரியத்தை வாய்க்கச் செய்கிறவராயும் எல்லாவற்றையும் அனுகூலமாக இருக்க இருக்கச் செய்கிறவராயும் எல்லாவற்றையும் முடிக்கிறவராயும் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நாம் கர்த்தரிடம் ஒப்புவித்து விட்டு நாம் நம்முடைய காரியங்களை நாம் செய்கிறவர்களாக இருக்கக்கூடாது, காணப்படக்கூடாது. ஒரு சிலரை பார்த்தீர்களானால் கர்த்தரிடத்தில் ஜெபித்து விட்டு அவரிடத்தில் ஒப்பு கொடுத்து, ஆனால் காரியங்களை பார்த்தீர்களானால் அவர்களே செய்கிறவர்களாயும் அவரே முன்னின்று நடத்துகிறவர்களாயும் இருப்பார்கள். ஆனால் நாம் அப்படி செய்யாதபடிக்கு நாம் கர்த்தரிடம் ஜெபத்திலே சொல்லி அந்த காரியங்களை ஒப்பு கொடுத்து விட்டால் அது கொடுத்ததாக இருக்க வேண்டும். அவரே ஏற்ற காலத்தில் ஏற்ற நேரத்தில் நமக்கு அந்த காரியங்களை முடித்து தருகிறவராயும் காரியங்களை எல்லாம் நிறைவேற்றி முடிக்கிறவராயும் காரியங்களை வாய்க்கச் செய்கிறவரும் இருக்கிறார். ஆகவே நம்முடைய வழிகள் அவருடைய வழிகள் அல்ல, நம்முடைய நினைவுகள் அவருடைய நினைவுகள் அல்ல. ஆகவே நம்முடைய எல்லா காரியத்திலும் எல்லா விஷயத்திலும் கர்த்தரிடம் ஒப்புவிப்போமாக. அவரே காரியத்தை ஏற்ற காலத்தில் செய்து முடிக்கிறவராயிருக்கிறார். ஆமென்.